வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கர்மா, பாவம், புண்ணியம் இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் பேசிக்காக எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், நிறைய பேருக்கு கர்மா அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்டாவே அதெல்லாம் மூட நம்பிக்கைங்க, அதெல்லாம் பொய்யுங்க அப்படின்னு சாதாரணமாக தட்டி கழிச்சிட்டு போயிடுவாங்க. அது என்ன காரணம்னா, கர்மா அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம், அதோட மீனிங் என்னன்னு தெரியாததுனால தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு பழமொழி சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. வினை விதைத்தவன் வினையறுப்பான், திணை விதைத்தவன் திணையறுப்பான், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இது ரெண்டும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதை தான் நம்ம கர்மான்னு சொல்கிறோங்க. அதாவது கர்மா அப்படின்னா ஒரு செயல், நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலுக்கும் பேரு கர்மா அப்படின்னு சொல்லி பேரு. கர்மாவுக்கு கண்டிப்பாக பலன் உண்டு. karma is the boomerang அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ரீசன்னா, நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு கண்டிப்பாக அதுக்கான பலன் உண்டு இல்லைங்களா? இப்போ நாம் ஒரு விதையை நடுறோம், அந்த விதை முளைச்சி செடியாக வளரும், அது பூ விடும், பிஞ்சு விடும், நமக்கு கனிகளை கொடுக்கும். அந்த கனியை நம்ம சாப்பிடுவோம், அதனால் நம்ம பலனடைவோம். அப்போ நம்ம அந்த செயலை செஞ்சதுனால அந்த செயலோட பலனாக தான் நம்ம அது பூ பூத்து பிஞ்சாகி காயாகி கனியாகி நம்ம அதை சாப்பிட்றோம். அது இது இதுதாங்க கர்மா. கர்மா அப்படின்றது நம்ம செய்யக்கூடிய செயலை தான் கர்மான்னு சொல்கிறோம். கர்ம பலன் உண்டானா கண்டிப்பாக உண்டு. இது நம்ம பேசிக்காக நம்ம நம்மளோட லைஃப்லேயே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ இந்த கர்மான்ற வார்த்தை புழக்கத்தில் இல்லாததுனால கர்மானாவே பொய், கர்மானா வேற என்னமோன்னு நினச்சிக்கிறோம். அதே மாதிரி நம்ம நல்லா படிச்சோம்னா நல்லா சம்பாதிக்கலாம், நல்ல வேலை கிடைக்கும், இதெல்லாம் கர்மான்னு சொல்லுவோம். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, இது இதுவும் அப்படிதான். நம்ம வந்து ஒருத்தருக்கு நல்லது செய்யறோம்னா திரும்பவும் அவங்க நம்மளுக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. நம்ம யாராவது ஒருத்தருக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில அவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம போய் உதவுறோம் அப்படின்னா அவங்க அதே மாதிரி நம்ம இக்கட்டாக இருக்கிற சூழ்நிலையில நம்ம செஞ்ச உதவியை அதை நன்றி அந்த நன்றியை மறவாம திரும்பவும் நமக்கு உதவி செய்வாங்க. ஸோ அது அதுதாங்க ஒரு அந்த கர்மாவுக்கு பலன் உண்டுன்றது இதுதான் அர்த்தம். இன்னொன்று பாவம் புண்ணியம். ரொம்ப லென்த்தாக போக வேணாம்னு நினைக்கிறேன், ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். பாவம் புண்ணியம் அப்படின்றது என்னன்னா, நம்ம செய்கிறோம் இல்லையா, நம்ம செய்யக்கூடிய செயலுக்கான பலன் இருக்கு இல்லையா, அது நல்ல பலனாக வருதுன்னா அந்த செயல் வந்து புண்ணியம்னு சொல்லுவோம். நம்ம செய்யக்கூடிய செயல்னால வரக்கூடிய பலன் நம்மளுக்கு தீங்கா அமையுதுன்னா அதை பாவம்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம அப்படி அப்படி இல்லைன்னா வேற மாதிரி சொல்லலாம், நம்ம செய்யக்கூடிய செயல்னால மற்ற உயிரினங்கள் பலனடையுது அப்படின்னா அது பா புண்ணியம் அப்படி சொல்லுவோம். பாவம்னா என்னன்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்னால மற்ற உயிரினங்களுக்கு தொந்தரவா இருக்கு, மற்ற உயிரினங்களுக்கு வந்து கெட்டது செய்யறோம் அப்படின்னா அதை பாவம்னு சொல்லுவோம். அது ஏன் பாவம் புண்ணியம்னு சொல்றோம்னா, நம்ம மற்ற உயிரினங்களுக்கு நம்ம நல்லது செய்யறோம்னா அது திருப்பி நமக்கு திரும்பவும் இன்னொரு நாளைக்கு அது நம்மளுக்கு அதோட நன்றி கடனா ஒரு நல்லது செய்யும். மனிதர்களும் சரி மிருகங்களும் சரி எல்லாத்துக்குமே இது பொருந்தும். அப்ப புண்ணியங்க அது, அதாவது ஒரு செயலை செய்கிறோம், அதனால வேற யாரோ வேற உயிரினங்கள் ஏதாவது ஒரு உயிரினம் பயனடையுது, அந்த உயிரினமோ இல்லை மற்றவர்களோ நம்மளுக்கு திரும்பி அதை நமக்கு ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்மளுக்கு நல்லது பண்ணுவாங்க. அது புண்ணிய செயல் அப்படின்னு சொல்றோம். நம்ம செஞ்ச புண்ணியத்தினால வந்த பலன் அப்படின்னு சொல்றோம். பாவ செயல்னா நம்ம யாரையாவது இப்போ வந்து அடிக்கிறோம் இல்லை துன்புறுத்துறோம்னா அவங்க கண்டிப்பா அதை அப்படியே ஞாபகம் வச்சிருந்து திரும்பவும் நமக்கு சமயம் பார்த்து நம்மளை அதே மாதிரி துன்புறுத்துவாங்க. அப்போ அது வந்து பாவ செயல். நம்ம பாவம் செஞ்சோம்னா பாவம் வந்து சேரும், புண்ணியம் செஞ்சோம்னா புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பேசிக்கான விஷயம். சரி, இப்போ முற்பிறவி கர்மா இந்த பிறவியில வந்து பலன் அளிக்குமா, முற்பிறவியோட கர்மா வந்து இந்த பிறவியில பாதிக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகம் உண்டு. அதாவது இது மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த நம்மளால புரிஞ்சிக்க முடியல அப்படின்றதுனாலே அது பொய் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியாது. அறிவியல் கூட அவங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பொய்யா இருக்கிறது நாளைக்கு உண்மையாகும். ஒரு காலத்துல மனிதர்கள் வந்து பறக்க முடியாதுன்னு இருந்தது, ஆனா இன்னைக்கு விமானங்கள் மூலியமா ம மனிதர்கள் வந்து பறக்கிறாங்க. இன்னும் நிறைய பெரிய அரிய செயல்கள் எல்லாம் மனிதனால செய்ய முடியாது அப்படின்னு கற்பனைக்கு எட்டாத விஷயங்கள் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னே யாரும் கற்பனை கூட செஞ்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு விஞ்ஞ அறிவியல் ரீதியாக சாத்தியமாயிட்டு இருக்கு. அதுலேருந்து நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நம்மளோட சிந்தனைக்கு நம்மளோட அறிவுக்கு ஒரு விஷயம் வந்து புரியல அப்படின்ட்டாவே அதை பொய்யனும் மூட நம்பிக்கையும் நம்ம வந்து புறந்தள்ளிட முடியாதுங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய, அதாவது ஒரு தந்தை இருக்காரு, அவர் வந்து யாரையாவது போய் வெட்டிடுறாருன்னு வச்சுக்குவோம். வெட்டிடுறாரு, அவர் வந்து வேற ஏதாவது ஒரு விபத்துலயோ வேற எதையாவது இறந்துடுறாரு. அப்ப அந்த யாரை வெட்டினாங்களோ அவங்களோட பையன் பையனோ அவங்களோட உறவினர்களோ பார்த்துட்டே இருப்பாங்க. பார்த்துட்டே இருந்து தந்தை செஞ்ச செயலுக்காக அவங்க அவரோட பையனை வந்து ஒரு நாளைக்கு வெட்டலாம் குத்தலாம் இந்த மாதிரி நடக்கும். அதாவது தந்தை செஞ்ச பாவம் பையனை பாதிக்கும், தந்தை செஞ்ச கர்மா பையனை பாதிக்கும் அப்படின்னு சொல்றது இதுதான். அதே மாதிரி முற்பிறவியில செஞ்சதும் பாதிக்கும்னு சொல்றாங்க. இது வந்து நான் சொல்லல, நம்மளோட சித்தர்களும் சரி, திருவள்ளுவர் முதற்கொண்டு ஔவையார் முதற்கொண்டு எல்லாருமே இதை சொல்லிட்டு போயிருக்காங்க.
நம்ம இன்னைக்கு செய்கிற இந்த பிறவியில் செய்யக்கூடிய பாவம், இந்த செய் இந்த பிறவியில் செய்யக்கூடிய கர்மா, கர்மானா அது பாவமாகவும் இருக்கலாம், புண்ணியமாகவும் இருக்கலாம். பாவ கர்மா புண்ணிய கர்மான்னு சொல்லிக்கலாம். இந்த செய் இந்த பிறவியில் நம்ம செய்யக்கூடிய புண்ணிய கர்மாவாக இருந்தாலும் சரி, பாவ கர்ம கர்மாவாக இருந்தாலும் சரி, அது அடுத்த பிறவியில் திரும்பவும் நமக்கு அதை பாதிக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியல, அறிவியல் ரீதியாக ப்ரூவ் பண்ண முடியல. அதனால் இதை முற்றிலும் மூட நம்பிக்கை அப்படின்னு ஒதுக்கிடவும் முடியாது. என்ன ரீசன்னா, சித்தர்கள் வந்து ரொம்ப சாதாரணமாக ஒரு விஷயத்த பொய்யா போலியா மூட நம்பிக்கையாக நம்பிட்டு சொல்லிட்டுலாம் போக மாட்டாங்க. சித்தர்கள் வந்து ரொம்ப டீப்பாக ஆய்வு பண்ணி ஆராய்ஞ்சி உண்மையாக இருந்தால் மட்டும்தான் சித்தர்கள் வந்து அதை பற்றி பேசுவாங்க, எழுதுவாங்க. இதை சித்தர்களே சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால கண்டிப்பாக இது உண்மையாக தான் இருக்கும். சித்தர்கள் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த காலத்தில் வந்து திருவண்ணாமலையில் சித்தர்கள் இருக்காங்க, அங்கே சித்தர்கள் இருக்காங்க, தொப்பி அம்மாள் சித்தர், அழுக்கு மூட்டை சித்தர்னு ஆயிரம் நிறைய நிறைய சொல்லிப்பாங்க. உண்மையிலே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, அவங்களாம் சித்தர்கள் கிடையாது. யார் ஒருவர் மரணத்தை வென்றாரோ, மரணத்தை வெல்லக்கூடிய வழியை கண்டுபிடித்தாரோ அவங்க அவங்க மட்டும்தான் சித்தர்கள். சித்தர்களுக்கு வந்து இறப்புன்னு ஒன்று கிடையாது. அவங்களா வந்து வெளி உலகத்துக்கு காட்டாம தன்னை மறைச்சிக்குவாங்க. சரி, சித்தர்களை பற்றி வந்து இன்னைக்கு பேச வேணாம்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பெரிய டாப்பிக்காக போகும். சித்தர்களை பற்றி வேற ஒரு நாளைக்கு பேசுவோம். நான் இன்னைக்கு சும்மா சிம்பிளாக சொல்லிக்கிறேன். நம்ம நினைக்கிற மாதிரி சித்தர்னு பேர் வச்சுட்டா வந்து அவங்க சித்தர்கள் கிடையாது. சித்தர்கள்ன்றவங்க மரணத்தையும் வெல்லக்கூடிய, மரணத்தை வென்றவர்கள் மட்டும்தான். அதாவது கடவுளுக்கு ஈக்குவல். அவங்க நினைச்சா எதுனாலும் செய்யலாம், சரிங்களா? இது கொஞ்சம் பெரிய டாப்பிக்காக போயிட்டு இருக்கோம். அதனால சித்தர்களை பற்றி வேற ஒரு நாள் பேசுகிறோம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவரை கேட்ட அனைவருக்கும் நன்றி.